தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும் கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிச்சிட்டே இருக்கோம்ல, எதற்காக கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் என்ன? நாம் இவ்வளோ பெரிய இன்டர்நேஷனல் லெவலில் இவ்வளோ பெரிய அரங்கத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த முத்தமிழர் கலைஞர் கட்டி, எல்லாரும் சமம், எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க, இது சாதி மதம்லாம் கிடையாது, இங்க படிச்சவனுக்கு தான் இங்க உண்டு வேலை, உட்காருங்கன்னு என்று சொல்லி இப்படி கட்டமைத்து அதை பகுத்தறிவோட அவர் பேசினார் பாத்தீங்களா? அந்த கருத்தை பொறுத்து கொள்ளாம அன்னைக்கே சொல்றாங்க கலைஞருடைய தலையை சீவ வேணும், என் தலையை நானே சீவலன்னு சொன்னார் தமிழ். அவரு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டார். இன்றைக்கு அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் NEP 2020 கொண்டு போய் நீ கொடுக்கிற அந்த 2000 கோடி இல்ல 10,000 கோடி ஆனாலும் சரி எனக்கு அது தேவையில்ல, அந்த 2000 கோடியை ஒத்துக்கிட்டு நான் என்னுடைய தமிழ் சமுதாயத்தை 2000 ஆண்டுகள் பின்பு நான் எடுத்து செல்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொன்னார் பாத்தீங்களா? இப்ப அவங்களுக்கு கன்ஃபியூஷன். அவங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தா தமிழ்நாடு தான் நம்பர் 1 இருக்கு எல்லாத்துலயுமே, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நம்பர் 1, தமிழ்நாடு முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதலமைச்சரா இருக்காரு. அப்ப ஏன் நம்ம சொன்னவங்க கேட்டுக்கிட்டாதான் என்னப்பா என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல. நீ சொல்றதை நாங்க கேட்காதனாலதான் நாங்க தமிழ்நாடு நம்பர் 1 இருக்கிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் 1 இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியவில்லையே.